Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட வெற்றி கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் திரு Vallam Basheer அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக என்ன செய்தது அப்படின்னு கேட்பவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியாகவே அமையும் அப்படின்னு நினைக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் செஞ்சா கூட இந்த காலத்துல சோசியல் மீடியால போட்டு ரொம்ப பெருமை பண்ணிக்கிற இந்த ஒரு காலகட்டத்துல மல்லை சத்யா அவர்கள் இவ்வளவு ஒரு பெரிய விஷயத்த பண்ணியும் வந்துட்டு ரொம்ப எளிமையாக இருக்கிறார் அப்படின்றதும் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி தான். இப்ப அடுத்த கட்டமாக என்ன அப்படின்னா, திமுகவில் நிலவக்கூடிய அந்த எதிர்கட்சிகள்லாம் சொல்ற மாதிரி திமுக கூட்டணியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. கூட்டணிக்குள்ள வந்து விரிசல், congress வந்துட்டு தவெக பக்கம் போக போறாங்க, அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையிலே திமுக கூட்டணியில் அப்படி என்ன நடக்குது?
திமுக கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி. அந்த கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. ஆனால் congress கட்சியினுடைய சில நபர்கள் ஒரு கூட்டணியில் சலசலப்பு உண்டாகி விடாதா என்கிற எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. காரணம், நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்ற சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் இங்கே சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை congress கட்சியில் பெற்றுவிடக் கூடாது என்று கருதுகிறார்கள். அதையெல்லாம் தாண்டி நான் பல நேர்காணல்களில் சொல்லியிருக்கிறேன், அண்ணன் செல்வ பெருந்தகை congress கட்சிக்கு தலைவராக இருந்து congress கட்சி வெற்றிகளை குவிக்கிறது என்கிற செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஆண்டேக்கள், ஆண்ட பரம்பரை மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஆதிக்க சாதி திமிர் படைத்தவர்கள், இந்த congress கட்சியினுடைய தலைமை வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக சில வியூகங்களை congress கட்சிக்குள் இருந்து கொண்டே செய்கிறார்கள். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நுனி மரத்தில் உட்கார்ந்து கொண்டு அடிமரத்தை வெட்டுகிற வேலை. ஆனா அதை தெரிந்தே செய்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு கடிவாளம் தேவைப்பட்டது. எனவேதான் ராகுல் காந்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா முக்கிய நபர்களையும் அழைத்து டெல்லியில வச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதுல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சொன்னாருங்கிறதெல்லாம் ஊடகங்கள்ல செய்தியாக இருக்கு. Congress ஐ பொறுத்தவரை 2014 நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும்தான் congress திமுக கூட்டணியில இடம்பெறல. அந்த தேர்தலில் Congress உக்கும் எந்த இடமும் கிடைக்கவில்லை, திமுகவுக்கும் எந்த இடமும் கிடைக்கவில்லை. இப்போ நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வெளியேறி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் அங்கம் வகித்தது. மன்மோகன் சிங் தலைமையிலான ஆட்சி 2 முறை இந்தியாவை ஆட்சி செய்தார்கள். அப்போ 2 முறையும் அமைச்சரவையில் பங்கேற்றது திராவிட முன்னேற்ற கழகம். அன்றிலிருந்து துவங்கிய உறவு ஏறக்குறைய 2004 இன்றைக்கு 2026 வரை கிட்டத்தட்ட நீங்கள் கணக்கில் கொண்டு பார்த்தீர்களானால் 22 ஆண்டுகள் ஒரு கொள்கை உறவை திமுகவும் Congress உம் மேற்கொண்டிருக்கு. இன்னொன்று, congress கட்சிக்கு முகம் இல்லாமல் போனதற்கு பிறகு, congress கட்சி மிகப்பெரிய தோல்வியை தழுவியதற்கு பிறகு, congress கட்சியின் மீது எந்த பழி 2G spectrum என்கிற பெயரால் சுமத்தப்பட்டதோ அந்த பெயருக்கு தங்கள் கட்சி பலியாகி இருக்கிறது, அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்கிற நோக்கம் காங்கிரசுக்கு இருந்ததா இல்லையா என்பது தெரியாது. அண்ணன் ஆ ராசாவுக்கு இருந்தது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருந்தது. 2G என்பது ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பம். அந்த 2G வழக்கு என்பதே ஒரு சோடிக்கப்பட்ட வழக்கு தான், ஒரு போகஸ் வழக்குன்னு சொல்லி நிறைந்த நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி காங்கிரசினுடைய கரையை துடைத்தெறிந்தது திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறத மறக்க முடியாது. 2G அவிழும் முடிச்சுகள் என்கிற நூலையே வெளியிட்டார் அண்ணா ஆ ராசா. அது ஆங்கிலத்திலும் பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார் டெல்லியில. அப்போ congress கட்சிக்கு நெருக்கடியான நேரத்தில் துணை நின்றது யார்? 2014ல காங்கிரசுக்கும் பிரதிநிதித்துவம் இல்ல, திமுகவுக்கும் பிரதிநிதித்துவம் இல்ல நாடாளுமன்றத்துல. 2019 தேர்தலில் congress வெற்றி வாகை சூடும், ராகுல் பிரதமராக வருவார்னு எதிர்பார்த்தாங்க காங்கிரஸ்காரங்க. ராகுலுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. குறைந்தபட்ச congress கட்சியினுடைய குரலை ஒலிக்கிற வாய்ப்பை தமிழ்நாடு தான் ஏற்படுத்தி கொடுத்தது. கொடுத்த இடங்களிலெல்லாம் வெற்றி, ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் congress தோல்வி. அந்த தோல்விக்கும் காரணம் திமுக அல்ல, congress தான். அப்போ 9 நாடாளுமன்ற உறுப்பினர்களை அன்றைக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காத congress கட்சிக்கு தமிழ்நாட்டிலிருந்து தாரை வார்த்து கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகு congress கட்சிக்கு ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைத்திருக்கு. அது எதிர்கட்சி தலைவர் என்கிற அதிகாரப்பூர்வ பொறுப்பு ராகுல் காந்தி கைக்கு வந்திருக்கு. ராகுல் காந்தி கைக்கு இந்த எதிர்கட்சி தலைவர் என்கிற பெருமை அதிகாரப்பூர்வமாக கிடைத்ததற்கு காரணம் தமிழ்நாடு. அதற்கு அரும்பணி ஆற்றியவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர். அப்போ congress கட்சிக்கு யாரால பெனிஃபிட்? இப்ப விஜயோடு போகணும்னு சிலர் பேசுறாங்க, குறிப்பாக மாணிக்க தாகூர் பேசுறாரு, congress கட்சியில் இன்னும் சிலர் பேசுறாங்க. அவர்கள் எல்லாம் இந்த பிரதிநிதித்துவத்தை congress எப்படி பெற்றதுன்னு பேசுவாங்களா? congress எதன் மூலமாக இந்த நிலையை அடைந்ததுன்னு பேசுவாங்களா? அப்போ congress கட்சியால் திமுக பலனடைந்ததான்னா அது ஒரு 2% இருந்து 5%க்குள்ளதான். ஆனா திமுகவால congress பலனடைஞ்சதான்னா அது 80 விழுக்காடு பலனனை அடைந்திருக்கிறது. ஏன் சார் நீங்க தான் பெரிய கட்சியாச்சே, கேரளாவுல பலமா இருக்கீங்களா, எத்தனை எம்பி பெற்றுட்டீங்க? வெஸ்ட் பெங்கால்ல பலமா இருக்கிறதா சொன்னீங்களே, மம்தா பானர்ஜிட்டே சேலஞ்ச் பண்ணீங்களே, எத்தனை எம்பி வாங்கிட்டீங்க? ராஜஸ்தான்ல ஆட்சி அதிகாரத்துல இருந்த கட்சியாச்சே, எத்தனை எம்பி வாங்குனீங்க? பீகார்ல மிகப்பெரிய வலிமையான சக்தின்னு சொல்லிட்டீங்களே, எத்தனை எம்பி வாங்குனீங்க நீங்க? உங்களால லாலு பிரசாத்தினுடைய கட்சி எத்தனை இடங்களை பெற முடிஞ்சிச்சு? உங்களால அகிலேஷ் பலன் பெற்றாரா? அகிலேஷால நீங்க உத்தரப்பிரதேசத்துல பலன் பெற்றீங்களா? அப்போ உங்க கட்சி டோட்டலா எல்லா இடங்கள்லயும் தவிர்க்கப்பட்ட ஒரு அமைப்பாக மாறிடுச்சு, மக்களினுடைய மனங்களில் இருந்து வெளியேறிய அமைப்பாக மாறிடுச்சு. ஆனாலும் தமிழ்நாட்டில் உங்களுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொடுத்து உங்கள் கட்சியினுடைய கட்டமைப்பு சிதலமடையாமல் பாதுகாத்தது யாருன்னா திமுக தான். இது congress கட்சிக்காரங்களுக்கு நல்லா தெரியும், குறிப்பா ராகுல் காந்திக்கு தெரியும். அதனால ராகுல் காந்தியை பொறுத்தவரை, அகில இந்திய congress தலைமையை பொறுத்தவரை திமுக கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்தார்கள். நீங்க அதிகாரப்பூர்வ கருத்தை தான் பார்க்கணும். கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கா, கூட்டணிக்குள்ள ஏதாவது நெருக்கடி இருக்கான்னா அதிகாரப்பூர்வ கருத்து யாரோடது? அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, congress கட்சியினுடைய முகமாக அறியப்படுபவர் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சோனியா காந்தியும். இங்க தமிழ்நாடு congress கமிட்டியினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை. இவங்க கருத்து தான் அதிகாரப்பூர்வ கருத்து. வர்றவன் போறவன் எல்லாம் கருத்து சொல்லுவான் congress. ஆனா congress ல தலைவர்களுக்கா பஞ்சம்? 10,000 பேர் தலைவர்களாக இருக்கிறார்கள் congress கட்சியில. அந்த 10,000 பேருக்கும் 10,000 கருத்துக்கள் இருக்கிறது. அவையெல்லாம் congress கட்சியினுடைய கருத்துக்கள் அல்ல. எனவே இந்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை பொறுத்தவரை congress 100 விழுக்காடு திமுக தலைமையிலான அணியில் தான் இடம்பெறும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. கூட்டணியில் சலசலப்பு இல்லை. congress கட்சிக்குள் இருக்கிற சிலர் சலசலப்பை உருவாக்க முனைகிறார்கள். அதுவும் வரக்கூடிய நாட்களில் சரி செய்யப்படும் என்றுதான் நான் நம்புறேன்.
விஜய் அவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா 1.5 கோடி ரூபாய் வந்துட்டு வருமான வரித்துறை இந்த ஏய்ப்பு சம்பந்தமாக வந்துட்டு நீதிமன்றம் பெனால்டி போட்டிருக்கிறாங்க. இது சம்பந்தமா உங்க கருத்து சொல்லுங்க சார்.
ஊழலுக்கு எதிராக மேடைகளில் முழங்குகிற விஜய் ஊழலினுடைய ஊற்றுக்கண்ணாக இருக்கிறார் என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் சொல்லல. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இருபெரும் ஊழல் கட்சிகள்னு சொல்லிட்டீங்க ஒரு மேடையில.
ஆமா.
இருவரும் ஊழல் கட்சிகளாகவே இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் அதிகாரத்திற்கு வந்து ஊழல் செய்தவர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்க எந்த அதிகாரத்துக்கு சார் வந்தீங்க? நீங்க வார்டு கவுன்சிலரா? ஆனா வரி ஏய்ப்பு செய்துட்டீங்களே, வரி ஏய்ப்பு ஊழல்ல வராதோ? நீங்க வருமானத்தை முறையாக அரசுக்கு காட்டாமல் இருக்கிறது அயோக்கியத்தனம் இல்லையா? அது குற்ற தண்டனைக்கு உரிய சம்பவம் இல்லையா? இன்னைக்கு நீதிமன்றம் உங்களுக்கு குட்டு வைத்திருக்கு. இது என்ன முதல் முறையா விஜய்க்கு அறியாமல் செய்த தவறா? இல்ல. விஜய் ஒரு இம்போர்ட்டட் கார் வாங்குறாரு. அந்த காருக்கு பேரு ரோல்ஸ் ராய்ஸ்ன்னு சொன்னாங்க. அந்த காருக்கு இறக்குமதி வரியை செலுத்தவில்லை. இறக்குமதி வரி செலுத்தாமலேயே அந்த காரை ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அதன் பிறகு நீதிமன்றம் கொட்டு வைத்ததற்கு பிறகு அவர் வாங்கிய காருக்கு வரி செலுத்தினார். அப்போ தொடர்ச்சியாக வரி ஏய்ப்பு செய்யக்கூடிய நபராக வெளிப்படுகிற விஜய் ஊழலுக்கு எதிராக எப்படி பேச முடியும்? இந்த நாட்டு மக்கள் என்ன அவ்வளவு பைத்தியக்காரர்களாகவா இருக்கிறார்கள்? விஜய் மேடையில் பேசுகிற கருத்துக்களுக்கு முதலில் விஜய் தகுதியானவராக இருக்கிறாரான்னு பார்க்கணும். நீங்க பாலியல் குற்றம் குறித்து பேசுபவர்கள் பெண்களை இழிவாக சித்தரித்து நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களாக இருந்தா பாலியல் குற்றம் பற்றி பேசுற அடிப்படை தகுதியை அவங்க இழந்துடுறாங்க. பேச முடியுமா? பெண்களை இழிவாகவும் மலிவாகவும் மேடைகளில் பேசுகிற ஒருவன் பாலியல் குற்றங்களுக்கு எதிராக மேடையில் ஏறி முழங்கினால் காரி உமிழ மாட்டார்களா மக்கள்? அது போன்றதுதானே இந்த சம்பவமும். நீங்க என்ன சொல்றீங்க? திமுகவுக்கு இப்ப ஒரு குறளை வேற சொன்னீங்க ஒரு மேடையில, திருக்குறள் இருந்திருந்தா, திருவள்ளுவர் இருந்திருந்தா திருக்குறளை எப்படி சொல்லியிருப்பாருன்னு நீங்க சொன்னீங்க. சரி சார், இப்ப திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா உங்களுக்கு எப்படி சொல்லியிருப்பாரு? இதுக்கு முன்னாடி பாரதி பாட்டெல்லாம் சொல்லி காமிச்சீங்க திமுகவுக்கு, ஊழல் செய்யாதே பாப்பான்னெல்லாம், வரி ஏய்ப்பு செய்யாதே பாப்பா, கணக்கை ஒழுங்காக காட்டு பாப்பான்னு பாரதியார் இப்ப இருந்திருந்தா பாடியிருப்பாரு. அப்போ விஜய் என்கிற மனிதர் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஊழல்களை செய்கிறார் என்று சொன்னால் அதிகாரத்துக்கு வந்ததற்கு பிறகு என்னென்னவெல்லாம் செய்வார்?
அவரை அதிகாரத்தில் அமர வைத்தால் எவ்வளவு துஷ்பிரயோகங்களை செய்வார், அதிகாரத்தை எப்படி தவறாக பயன்படுத்துவார். எந்த அதிகாரமும் இல்லாத போதே சினிமாவில் ஈட்டிய பொருளை முறையாக கணக்கு காட்டி அந்த கணக்குக்கு உண்டான வரியை செலுத்த மறுக்கிறவர், அந்த வரியை செலுத்த தவறியவர், இவரா ஊழலுக்கு எதிராக பேசக்கூடியவர்.
ம்.
அந்த தகுதி இவருக்கு இருக்கா? இனி நாட்டு மக்கள் இதை முடிவு செய்வாங்க. விஜய்க்கு நீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது. குறிப்பாக விஜய் ஏதோ யோகிய சிகாமணி, விஜயோடு போனால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுகிற சில காங்கிரஸ்காரர்கள் இந்த செய்தியை பார்க்கணும். காங்கிரசினுடைய நிலைமை என்னன்றதை புரிஞ்சுக்கிறேன்.
ஆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க congress குறித்து கேட்டதுனால நான் சொல்றேன். congress கட்சிக்குள்ள அப்படி ஒரு கருத்து இருக்குல்ல, இது தேருமான்னு பாருங்க.
<laughs> கண்டிப்பா.
இப்ப இந்த தீர்ப்புக்கு பிறகு, நீதிமன்றத்தினுடைய இந்த நடவடிக்கைக்கு பிறகு விஜய் என்னவாக வெளிப்பட போறார்?
கண்டிப்பா.
இதுவும் சதின்னு சொல்லுவீங்களா?
ம்.
இதுவும் யாரோ ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க, நான் அழுத்தத்துக்கு ஆட்பட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? எனவே விஜய் அரசியலுக்கு லாயக்கற்றவர் மட்டுமல்ல, ஊழல் குறித்து பேசுகிற எந்த தகுதியும் கிஞ்சித்தும் விஜய்க்கு இல்லை என்பதை இன்றைக்கு நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பிரதான கட்சிகள் வந்து இப்ப திமுக கூட நிறைய பேர் கூட்டணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல முக்கியமாக தேமுதிகவும் ஒன்று. தேமுதிக அங்கேயும் அதிமுக கிட்டயும் பேசுறாங்க, திமுக கிட்டயும் பேசுறாங்க. என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க அப்படின்னு இன்னும் அவங்க கன்க்ளூஷனுக்கு வரல. எங்க போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
தேமுதிகவிடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன அரசியல் கட்சிகள்னு சொல்றதே முதல்ல பொய்யான செய்தி. தேமுதிக கிட்ட திமுகவும் அதிமுகவும் பேச்சுவார்த்தை நடத்தல, ரெண்டு கட்சிக்கிட்டையும் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்துது.
ம்.
முதல்ல செய்தியை சரியா சொல்லணும். என்னமோ இந்த கட்சியுடைய டிமாண்ட் பெருசா இருக்கிறது மாதிரியும், இந்த கட்சி வந்தாதான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியுங்கிறது மாதிரியான கருத்தை உருவாக்க முயற்சிக்கிறாங்க திருமதி விஜயகாந்த் அவர்கள்.
ம்.
ஆனா அப்படி அல்ல. களத்திலேயே தேமுதிக இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு. கள யதார்த்தம் என்னன்னா, தேமுதிக வந்தால்தான் இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்கிற நிலையோ, தேமுதிக வந்தாதான் ஒரு 5% ஓட்டு கிடைக்குங்கிற நிலையோ எந்த கட்சிக்கும் இல்லை.
ம்.
இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி முற்றாக நிராகரிச்சுட்டாரு தேமுதிகவை. ஏன் அப்படின்னு சொன்னா, இவர்கள் நம்பகத்தகுந்த இடத்தில் இல்லை, நம்பகத்தன்மைக்கு சரியானவர்களாக பாத்திரமானவர்களாக இவர்கள் இல்லைன்னு அவருக்கு நல்லா தெரிஞ்சிச்சு.
ம். ம்.
ஏன்னா ராஜ்யசபா என்கிற மாநிலங்களவை பொறுப்பை அந்த கட்சிக்கு தருவதாக ஏற்கனவே சொல்லி இருந்தார். ஒண்ணு நீங்க அதை ஏற்கிறோம்னு சொல்லணும், இல்ல மறுக்கிறோம்னு சொல்லணும். அதை அப்படியே கிடப்பிலேயே வைத்திருந்தார் premalatha அவர்கள். இது ஒரு மிகப்பெரிய வலியையும் அவமானத்தையும் எடப்பாடி பழனிசாமிக்கு தந்ததால இவங்க விவகாரத்துல நம்ம இனிமே தலையிடக்கூடாதுங்கிற முடிவுக்கு வந்துட்டார் அவர்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இப்ப இந்த கட்சிக்கு என்ன டிமாண்ட் இருக்கு, இந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி என்ன? 2011ல அந்த கட்சி எதிர்கட்சி நிலைக்கு வந்தது.
ம்.
2006 தான் முதல் தேர்தல் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்துக்கு. ஒரே ஒரு இடத்தில் விஜயகாந்த் வெற்றி பெற்றார் விருதாச்சலம் தொகுதியில. அதன் பிறகு எதிர்கட்சி அந்தஸ்து. அதன் பிறகு அந்த கட்சிக்கு எங்காவது ஒரு தேர்தல் வெற்றி கிடைத்திருக்கிறதா? ஒரு இடத்துலையும் கிடைக்கல. 2014ல தோல்வி, 26ல தோல்வி, 24ல தோல்வி, 2016ல தோல்வி, 2019 தோல்வி, 2021 தோல்வி, இப்படி தொடர் தோல்விகள் தான் அந்த கட்சிக்கு கிடைத்திருக்கணும்.
ம்.
இதையெல்லாம் தாண்டி அந்த கட்சி துவங்கியதிலிருந்து இந்த நொடி பொழுது வரை அந்த கட்சி இதுவரை நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்றதே கிடையாது. கட்சி தொடங்கி எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
ஏறக்குறைய 23 வருஷம் ஆச்சு.
ம்.
23 வருஷமா நாடாளுமன்ற பிரதிநிதித்துவமே பெறாமல் ஒரு கட்சி இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த கட்சியினுடைய நிலை என்ன? இந்த கட்சியில் இருந்த பலரும் வெளியேறி போயிட்டாங்க.
ம்.
அந்த கட்சியினுடைய முகமாக இருந்த விஜயகாந்த் இன்றைக்கு இல்ல. அப்போ இந்த கட்சியினுடைய தேவை தமிழ்நாட்டில் என்னவாக இருக்கிறதுன்னு பார்க்கணும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்குவோம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸா போக வேண்டாம்.
ம்.
அந்த கட்சிக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இமேஜ் இருக்கும்ல, அந்த கட்சி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்துக்காக எந்த போராட்டத்தை முன்னெடுத்துச்சு? தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அல்லது தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்புக்காக எந்த கருத்தை வெளிப்பட்டுச்சு?
ம்.
எதையாவது ஒரு களத்துல நின்றுருக்கா? திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் சமூக நீதி கட்டமைப்பு கொண்டிருப்பவர்கள், சமூக நீதி கட்டமைப்பை பாதுகாக்க வேண்டும் நினைக்கிறவர்கள் ஒரு களமாகவும், சமூக நீதியை சிதைக்க வேண்டும் நினைப்பவர்கள் ஒரு களமாகவும் நின்னப்ப உங்களுடைய குரல் யாருக்கு ஆதரவான குரல்?
ம்.
சமூக நீதிக்கு ஆதரவான குரலா? இல்ல சமூக நீதியை சிதைக்க வேண்டும் என்பவர்களுக்கு ஆதரவான குரலா?
ம்.
நீங்க வெளிப்படுத்துறீங்களா உங்க குரலை? இல்ல. இப்ப பட்ஜெட்ல தமிழ்நாடு முற்றாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்று தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அன்புமணி சொல்றாரு. நீங்க என்னவா சொன்னீங்க? உங்க கருத்து என்ன? உலகத்திலேயே எதிர்ப்பவனும் வேணும், எதிர்க்கப்படுபவனும் வேணும் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு அண்ணன் திருமாதான் ஒரு தடவை சொன்னாரு, குடிசையை கொளுத்துகிற ராமதாசும் வேண்டும், குடிசையை கொளுத்தப்பட்டதற்கு பிறகு கண்ணீர் விடுகிற விடுதலை சிறுத்தைகளும் வேண்டும் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்னு கேட்டார்.
ம்.
அந்த மாதிரி அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு ஒன்றியத்தில் இருக்கிற பாஜகவும் தோழமை தான், தமிழ்நாட்டில் இருக்கிற திமுகவும் தோழமை தான். அது எப்படி வஞ்சிக்கிற பாஜகவும் தோழமை, வஞ்சிக்கப்படுகிற திமுக தமிழ்நாடும் தோழமைன்னு சொன்னா உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ம்.
என்ன தாக்கத்தை நீங்க தமிழ்நாட்டில் ஏற்படுத்த போறீங்க?
ம்.
உங்களுக்கு என்ன இமேஜ் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்துல? எனவே அந்த கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இல்லை. அந்த கட்சி எந்த கூட்டணிக்கு வந்தாலும் அந்த கட்சிக்கு பெரிய பலம் அமைய போதில்லை. தேமுதிகவுக்கு வேணா திமுக கூட்டணிக்கு வந்தா பலமா இருக்கலாமே தவிர திமுக கூட்டணிக்கு தேமுதிகவால எந்த பயனும் கிடையாது. ஒரு பெரிய ஓட் பேங்க் எல்லாம் அவங்களால கன்சால்டேட் பண்ணி கொடுத்துட முடியாது.
கண்டிப்பா.
எனவே அவர்களை களத்தில் அப்படியே இருத்தி வைத்திருக்கிறது இரு கட்சிகள் என்பதுதான் உண்மை. ஏதோ ஊடகங்கள் பெரிய செய்தியாக்குகின்றன, அந்த கட்சிக்கு பெரிய டிமாண்ட் இருக்கும், அப்படியெல்லாம் ஒரு டிமாண்டும் ரெண்டு பெரிய கட்சிகளிடத்திலும் இந்த கட்சிக்கு இல்லை என்பதுதான் உண்மை.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.